சென்னை அருகே இரவு நேரத்தில் காரில் வந்த பெண்களை தி.மு.க. கொடி கட்டிய இரண்டு கார்களில் துரத்தி வந்து வாலிபர்கள் மிரட்டிய வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி உள்ளது. சென்னை அடுத்த முட்டுக்காடு பாலம் அருகே இரவு நேரத்தில் கார் ஒன்றில் சில பெண்கள் பயணித்துள்ளனர். அப்போது அவர்களின் காரை இரண்டு கார்களில் வந்த வாலிபர்கள் சிலர் கண்டுள்ளனர். அதில் ஒரு காரில் தி.மு.க. கொடி கட்டப்பட்டு இருந்திருக்கிறது. பெண்களை கேலி செய்த அந்த வாலிபர்கள் ஒரு கட்டத்தில் அவர்கள் வந்த காரை துரத்தி இருக்கின்றனர். இதைக் கண்ட பெண்கள் அச்சத்தில் உறைந்து போயினர். என்ன நடக்கிறது என்பதை யூகிக்க முடியாமல் திணறினர். ஒரு கட்டத்தில் பயந்து போய் வீதியில் அலறிய பெண்கள் தாங்கள் வந்த காரை நிறுத்தாமல் சென்றுள்ளனர். பின்னால் இரண்டு கார்களில் இருந்து அதிவேகத்தில் துரத்திக் கொண்டு வந்த வாலிபர்கள் முந்திச் சென்று சாலையின் நடுவழியில் பெண்கள் வந்த காரை மறித்துள்ளனர். காரை ரிவர்ஸ் எடுக்க முயற்சித்த போதும் விடாமல் துரத்தி இருக்கின்றனர். ஒரு கட்டத்தில் பயந்து போய் பெண்கள் காரை நிறுத்த அவர்களை நோக்கி வேகமாக வந்த வாலிபர்கள் கார் கண்ணாடியை ஆவேசமாக தட்டி ஏதோ கூறி மிரட்டி இருக்கின்றனர். நிலைமையின் முக்கியத்துவத்தை உணர்ந்த பெண்களில் ஒருவர் தமது செல்போனில் நடந்த அனைத்தையும் வீடியோவாக பதிவு செய்திருக்கிறார். பெண்கள் பயத்தில் தங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு போன் செய்யும்படி கூறும் உரையாடலும் அந்த வீடியோவில் பதிவாகி இருக்கிறது. இந்த வீடியோ இணையதளங்களில் வெகு வேகமாக பரவ பெண்களின் பாதுகாப்பு பற்றிய கேள்விகள் எழ ஆரம்பித்து உள்ளன. பாதிக்கப்பட்ட பெண் சன்னி திலாக் என்பவர் இது தொடர்பாக கானாத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் மனு அளித்துள்ளார். அந்த புகாரில் நடந்த சம்பவத்தை குறிப்பிட்டுள்ள அவர், வாலிபர்கள் வந்த இரண்டு கார்களில் வெள்ளை நிறம் கொண்ட ஒரு காரில் கட்சி கொடி ஒன்று கட்டப்பட்டு இருந்ததையும் தங்களை மிரட்டிச் சென்றதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மிரட்டியதோடு இல்லாமல் தங்களின் வீடு வரை பின்தொடர்ந்து வந்து பயமுறுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த ஜனவரி 25ஆம் தேதி இரவு நடந்துள்ளதாகவும் புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. புகார் மனு, வீடியோ காட்சிகள் ஆகியவற்றின் அடிப்படையில் 8 பேர் கொண்ட வாலிபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். குறிப்பிட்ட இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரல் ஆகி வருகின்றன. இதைக் கண்ட பலரும் போலீசாரையும் அரசையும் விமர்சித்து கண்டன கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.